ஏய் யமுனா, யமுனா என்ன பாருடி. என்னம்மா என் மேல கோவமா இருக்கியா?
எனக்கு யார் மேலேயும் எந்த கோபமும் இல்லை. நீ பாரு, உன்கிட்ட நான் உன்னை கேட்கட்டுமா?
என்னம்மா என்ன வேணாலும் கேளு, என்ன வேணும் உனக்கு சொல்லு.
நான் கேட்குறேன், ஆனால் கோவப்படக்கூடாது, சரியா?
ஏய் என்னமோ மனசுல நினைச்சிட்ட அதானே, அதான் இப்படிலாம் பேசிக்கிட்டு இருக்க. இங்க பாரு, அதெல்லாம் நீ எதுவும் கேட்க வேண்டாம், நீ விடு. இப்போ உனக்கு என்ன வேணும்னு எனக்கு தெரியும். அமைதியா இருடி, நான் பாத்துக்கிறேன்டி.
இல்லை, நான் கேட்கணும். நானும் அப்பாவும் இங்கேருந்து போகிறோம்.
நினைச்சேன் நீ இப்படி ஏதாவது சொல்லுவேன்னு எனக்கு நல்லா தெரியும்டி. ஏய் நாங்க யாரும் என்னடி நினைச்சோம் எங்களுக்கு தெரியாது நீ எப்படின்னு. இங்க பாரு, உன்னை பத்தி எனக்கு நல்லா தெரியும்டி. ப்ளீஸ்மா, நடந்த தப்புக்கு நான் வேணா உன்கிட்ட மன்னிப்பு கேட்கிறேன்டி. உன் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்கவா?
ஐயோ, நான் அப்படிலாம் சொல்லலை. எனக்கு இங்கே இருக்கவே இப்போ ஒரு மாதிரி இருக்கு. அத்தை என்ன நினைச்சிருப்பாங்க? உங்களுக்கும் மனசுக்குள்ள ஏதாவது தோணு இருக்கும்ல. சத்தியமா நான் அந்த மாதிரிலாம் எதுவும் பண்ணலைங்க.
யமுனா இங்க பாரு, இவ்வளவு நேரம் பொறுமையா சொல்லிட்டு இருக்கேன். நீ பேசுற வார்த்தைகள் என்னை கோவப்படுத்துது. ஏய் எனக்கு தெரியாது நீ யாருன்னு எனக்கு தெரியாதாடி. நீ எப்படிப்பட்டவன்னு எனக்கு தெரியாது. இதெல்லாம் தெரிஞ்சமா நான் உன் மேல சந்தேகப்படுவேன். ஏய் இங்க பாரு, ப்ளீஸ்மா என்னை கோவப்படுத்தாத. எனக்கு தெரியும்டி நீ எப்படின்னு எனக்கு தெரியும். பார்த்தல அம்மா உன்னை எந்த இடத்துல விட்டு கொடுக்கல. அப்படி இருக்கும்போது நீ இப்படி பேசுறது சரியா? எதுக்குடி இப்படி எல்லாம் பேசிக்கிட்டு இருக்க?
நீ கோவப்படணும்னா நான் இப்படி பேசல. எனக்கு மனசுன்னு ஒன்று இருக்குல்ல, அந்த மனசுல வேதனைகள் இருக்கும்ல, அதான் அந்த வேதனை தான் எனக்கு இந்த மாதிரி வார்த்தைகளா வெளிப்படுது. இங்க பாரு, அப்பாக்கு இந்த விஷயம் தெரியாது. அப்பாக்கு மட்டும் தெரிஞ்சதுன்னா சத்தியமா அப்பா ரொம்ப வருத்தப்படுவாங்க. அதுக்கு தான் சொல்றேன், நானும் அப்பாவும் இங்க இருந்து போறோம்.
அதுதான் நானும் சொல்றேன், மாமாக்கு இந்த விஷயம் தெரிய வேணாம். மாமா இப்பதான் உடம்பெல்லாம் சரியாகி கொஞ்சம் நல்லா இருக்காங்க. அவர்கிட்ட போய் நீ எதையாவது சொல்லி வச்சிடாத. இங்க பாரு, திரும்பவும் சொல்றேன், மாமா கிட்ட இதை சொல்றேன் அதை சொல்றேன்னு எதையாவது சொன்னேன்னு தெரிஞ்சது மாவால கண்ணும் ரெண்டு பழுத்துறம் பாத்துக்க.
இப்ப எதுக்கு என்ன திட்டுற? நான் ஒன்றும் அப்பா கிட்டலாம் சொல்ல மாட்டேன். நானும் அப்பாவும் போறோம், நாங்க போறோம்.
ஓ போறீங்களா? சரி போங்க. ஆமா போறேன் போறேன்னு சொல்றியே, எங்க போற?
அது வந்து எங்கேயாவது போவோம். நானும் அப்பாவும் எங்கேயாவது போவோம்.
அதாண்டி எங்க போவ?
எங்கன்னா நான் சக்தி அண்ணா கிட்ட கேட்பேன், எங்களுக்கு ஒரு வீடு பார்த்து கொடுங்கன்னு சக்தி அண்ணா கிட்ட கேட்பேன்.
நான் சக்திக்கு முன்னாடி ஃபோன் பண்ணிடுவேன், அதெல்லாம் பார்த்து கொடுக்காதடான்னு சொல்லிடுவேன். அவன் என்னோட நண்பன், நான் என்ன சொல்றேனோ அதான் செய்வான்.
அப்படிலாம் இல்லை, சக்தி அண்ணா எனக்கு எதுனாலும் செய்வாங்க, எனக்கு தெரியும். நான் சக்தி அண்ணாக்கு ஃபோன் பண்ணி எங்களுக்கு ஒரு வீடு பாருங்கன்னு சொல்லுவேன்.
நான் ஃபோன் பண்ணி வீடு பார்க்காதடான்னு சொல்லுவேன். என்ன பண்ணுவ?
எதுக்கு இப்ப நீ இப்படி பண்ற? நாங்க எங்கேயாவது போய் நிம்மதியா இருக்கோமே, விட்டு போயே.
இங்க என்னடி உன் நிம்மதிக்கு குறைச்சல? ஏய், நான் இருக்கும்போது உன் புருஷன் குத்து கொள்ளாட்டம் இங்க இருக்கேன்டி. என்ன விட்டுட்டு நீ எங்க போய் நிம்மதியா இருக்க போற? ஆமா, என்ன உனக்கு எனக்குமா சண்டை வந்துருச்சு? புருஷன் கிட்ட கோச்சுக்கிட்டு வீட்டை விட்டு போறேன்னு சொல்ற? அப்படியெல்லாம் அனுப்ப முடியாது. என் பொண்டாட்டி ஆயிட்ட. இது ஒன் வே மாதிரி, உள்ள மட்டும்தான் வர முடியும், வெளியில போக முடியாது. இந்த ஷாம் அனுப்பவும் மாட்டான், பார்த்துக்கோ. அதையும் மீறி நீ போகணும்னு நினைச்சா ஒத்தடை பிடிச்சி
மூஞ்சி பாரு, நான் எவ்வளவு ஃபீலிங்கா இருக்கேன், நீ என்ன இப்படி பேசிட்டு இருக்க?
நீ ஃபீலிங்கா இருக்கிறதுனால தான் பேசிட்டு மட்டும் இருக்கேன். இல்லைன்னா என்ன எப்பயோ பிடிச்சி கடிச்சிட்டு இருப்பேன்டி.
சிப்பா, மூஞ்சி பத்தியா நல்லா. போ, நான் போறேன், நீ விடு என்ன.
இங்க பாருடி, நீ ஏன் பொண்டாட்டி, உனக்கு எந்த அவமானமும் வர விடாம உன் புருஷனை நான் தண்டி பாத்துக்கணும். அதை விட்டுட்டு வீட்டை விட்டுட்டு போறேன்னு சொன்னா சரிம்மா போயிட்டு வாமான்னு சொல்லக்கூடாது. இங்க பாரு, யாரு கேட்டு நீ வீட்டை விட்டு போக போற? ஓய், இதுவே உன் வீடுடி. இந்த வீட்டை விட்டு நீ எங்கேயும் போக கூடாது. இங்க இருந்து சிலரை திரத்த வேண்டியது இருக்கு. நீ நானும் சேர்ந்துதான் அவங்கள வீட்டை விட்டு துரத்தணும். நம்ம வீட்டை விட்டு போக கூடாதுடி, புரியுதா? மூட்டை பூச்சிக்கு பயந்து வீட்டை கொளுத்தக்கூடாது, மூட்டை பூச்சை தான் கொளுத்தணும். என்ன சேர்ந்து கொளுத்திடுவோமா?
ஷாம், என்ன சொல்ற?
அடிய மக்கு பொண்டாட்டி, இங்க இருக்கிற ஒரு சில ஜந்துவை வெளியே துரத்தணும்னு சொல்றேன். ரெண்டு பேரும் சேர்ந்து தான் துரத்தணும். அதுவும் அதோட வழியிலேயே போய் துரத்தணும். புரியுதா இப்ப?
அப்பனா உனக்கு?
ஆமாண்டி, நீ சொல்லும்போது கூட ஏதோ பொசசிவ்னஸ்ல தான் சொல்றீங்கன்னு நான் கேர்லெஸ்ஸா விட்டுட்டேன். ஆனா நடக்கிறதெல்லாம் பார்க்கும்போது எனக்கும் தப்பா தான் படுது. இது இப்படியெல்லாம் விடக்கூடாதுல்ல, இதுக்கு ஒரு முடிவு கட்டணும்ல, கட்டியே ஆகணும். நான் மட்டும் தனியா எப்படி பண்றது? என் அறிவாளி பொண்டாட்டியும் என் கூட சேர்ந்து இருந்தா தானே எல்லா காரியமும் சக்சஸ் ஆகும். என்னடி பொண்டாட்டி, சரிதானே?
நீ சொல்றது ஒரு வகையில கரெக்டு தான். ஆனா உனக்கு என் மேலலாம் எந்த சந்தேகமும்?
அடி, உனக்கெல்லாம் வாயில பேசக்கூடாதுடி, செயல்ல தான் காட்டணும். உன்னை அப்படியே அழகா தூக்கிட்டு ரூமுக்கு போயிட்டு என்ன பேசணுமோ அப்படி பேசணும். பேசிடவா?
சிப்பா, மூஞ்சி பாரு, தப்பு தப்பா பேசிக்கிட்டு போடா. பேட் பாய், போடா.
சரி சரி, அதெல்லாம் இருக்கட்டும். இனிமே நம்ம வேலையை நம்ம காட்டணும், ஓகேவா? அதுக்கு என்ன பண்ணணும் தெரியுமா? ஃபர்ஸ்ட் ஸ்டெப்பே, நாளைக்கு நீ என் கூட ஆஃபீஸ்க்கு வர. நாளைக்கு மட்டும் இல்லை, இனிமே நீ என் கூட டெய்லி ஆஃபீஸ் வரணும், புரியுதா? வாடி.
என்னது ஆஃபீஸ்க்கா? நான் எதுக்கு?
ஏய், என்னதுன்னா அது உன்னோட ஆஃபீஸ், நீ தாண்டி எம்டி, அதனால நீ தான் கண்டிப்பா வரணும். வரீங்க எம்டி மேடம், கண்டிப்பா வந்துருங்க, ஓகே?
ஐயோ இல்ல இல்ல, நான் வரல. நீ என்னென்னமோ பேசிட்டு போற. இங்க பாரு, நீ நினைக்கிற மாதிரி எனக்கு அந்த அளவுக்கு நாலேஜ் இல்ல, நான் வரல.
ஏய், அதெல்லாம் எனக்கு தெரியும். நீ கண்டிப்பா நாளைக்கு ஆஃபீஸ்க்கு வரணும்டி, வந்தே ஆகணும். அங்க வந்து நீ பண்ண வேண்டிய வேலைகள் நிறைய இருக்கு. இங்க பாரு, வரணும். நான் என்ன சொல்றேனோ அதை செய். அதுக்கு மீறி உனக்கா எது தோணுதோ அதையும் செய். நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து செய்யறோம். நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து பண்றதுல அவ துண்டை காணும் துணியை காணும் லண்டனுக்கே ஓடணும், புரியுதா?
நீ சொல்றதெல்லாம் சரிதான். ஆனா அவ என்ன ஆபீஸ்ல வச்சு ஏதாவது இன்சல்ட் பண்ணிட்டானா?
ஏய், அதை நான் கூடவே இருக்கல, நான் பாத்துக்கிறேன்டி, வாடி. இங்க பாரு, எதுவும் நடக்காது. எப்பவுமே உன்னை சுத்தியே தாண்டி நான் இருப்பேன். உனக்கு எந்த பாதிப்பும் வராது. உன் புருஷனா உன் கூடவே இருப்பேன், உன்னை ஒட்டியே தாண்டி இருப்பேன். கவலைப்படாது, ஷாம் இருக்கு, சரியா?
ம் சரி.
இப்போ மேடம்க்கு கோவெல்லாம் போச்சா? நார்மல் ஆயிட்டீங்களா? நம்ம ரொமான்ஸ் பண்ணலாமா?
சீ போ, நான் போறேன்.
ஏய், போறேன்னா என்னடி அர்த்தம்? நான் சொன்னனே, மறந்துட்டியா என்ன? உன்னை அழகா தூக்கிட்டு ரூமுக்கு போட்டுமான்னு கேட்டேனே, போட்டுமா?
டேய், இவ்வளோ ரணகலத்துலயும் உனக்கு ஒரு கிளுகிளுப்பு கேக்குது இல்ல? ஒன்னு பிச்சிடுவேன் பிச்சு. போடா, மூஞ்சி பாரு, நீ எப்ப பார்த்தாலும் போடா.
அப்புறம் ரொமான்ஸ் எல்லாம் எப்போ வரும்னு சொல்ல முடியாது, எப்போ வேணாலும் வரும். அதுக்கு நேரம் காலம் சண்டை சச்சரவு அப்படியும் அதை பார்க்காதுடி, எப்போ வேணாலும் வரும். இதோ இப்போ வந்தது பாரு, எனக்கு இப்போ வருது, ரொமான்ஸ் பண்ணணும்னு தோணுது, போலாமே.
ஷாம், ஐயோ அத்தை வந்திருக்காங்க. விடு என்ன, விடுடா.
ஏய், அதெல்லாம் விட முடியாது. அம்மா நீங்க போயிட்டு அப்புறம் வாங்கம்மா. ஷாம் அப்பாவும் வந்திருக்கேன்ப்பா.
ஐயோ என் மானமே போகுது, விடு என்ன.
இப்பதான் ஒரு ஃப்ளோக்கு வந்தேன், அதுக்குள்ள வா. சரி போடி. ஏதாவது பேசி ஷைலுவை இங்கிருந்து கூட்டிட்டு போயே ஆகணும். அவ இனிமேல் இங்க இருந்தா ஷாமோட லைஃப் ரொம்ப பாதிக்கும், யமுனோட லைஃப் அதை விட பாதிக்கும். இவளால அவங்க ரெண்டு பேருக்கும் பாதிப்பு அதிகம். ஷைலு இனி இங்க இருக்கக்கூடாது. அவ வந்ததும் முதல்ல அவளை கூட்டிட்டு லண்டனுக்கு கிளம்புற வேலையை பார்க்கணும்.
டேய் இடியட் விக்கி, இடியட். டேய் விக்கி, நீ என்ன முட்டாளா? முட்டாள் முட்டாள் முட்டாள், நீ ஒரு பெரிய முட்டாள்டா. ஏன்டா அப்படி பண்ண?
என்ன பண்ண என்ன பண்ண எனக்கு கூட புரியலையே. நான் முட்டாள்தனமா எதுவும் பண்ணலையே. என்ன பண்ணேன்னு சொல்லு. அது முட்டாள்தனமா இல்லையான்னு நான் சொல்றேன்.
நீ என்ன பண்ண நீ என்கிட்ட கேக்குறியா? டேய் ஆமா, அந்த செயினை நீ திருடுன? என்ன பார்த்து சொல்லு, உண்மையா அந்த செயினை நீ திருடுன?
ஆமா, நான் தான் எடுத்தேன். அந்த செயினை நான் தான் எடுத்தேன். அதுதான் அங்கேயே சொல்லிட்டேனே. அப்புறம் எதுக்கு இங்க வேற வந்து கேட்கறா? அந்த செயினை எடுத்தது நான் தான்.
இங்க பார், எல்லார்கிட்டயும் சொல்ற மாதிரி என்கிட்ட சொல்லாத. இத நான் நம்ப மாட்டேன். இங்க பாரா, நீ போய் சொல்ற. அதை நீ எடுக்கல எடுக்கல எடுக்கல.
நான் எடுக்கலனா அப்போ நீ எடுத்தியா?
சிச்சி, நானா? ஏய், என் ஸ்டேட்டஸ் என்ன? என்ன பார்த்து கேக்குற? நான் ஆஃப்டர் ஆல் அந்த செயினை சிச்சி நான் எடுக்க போறேன். நீ எடுக்கல, நானும் எடுக்கல. அதை எடுத்தவ அந்த திருடி யமுனா தான்.
இன்னொரு தடவை நீ யமுனாவை திருடின்னு சொன்ன, இது வரைக்கும் ஷாம் கையால மட்டும்தான் வாங்கியிருக்க. என்ன காமெடியா மட்டும்தானே பார்த்திருக்கேன். நானும் ஆக்ஷனுக்கு இறங்குவேன், பார்த்துக்க. யமுனாவை பார்த்து நீ திருடின்னு சொன்ன, ஃப்ரெண்டுன்னு கூட பார்க்க மாட்டேன். நானே உன்னை அரைஞ்சிருவேன், பார்த்துக்க.
டேய் என்னங்கடா, எனக்கு ஒன்றும் புரியல. ஆளாளுக்கு அவளுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு வந்துட்டு இருக்கீங்க. டேய், நான் உங்க கூட சின்ன வயசுல இருந்து ஃப்ரெண்டா இருக்கேன். நான் சொல்றதை நம்ப மாட்டீங்களா? நேத்து வந்த வாவ அவ சொல்றதை நம்புறீங்க. நான் உங்க கூடயே இருக்கேன்டா. என்ன பத்தி உங்களுக்கு தெரியாதா? என்ன நீங்க நம்ப மாட்டீங்களா? அந்த ஷாம் அப்படிதான் இருக்கா, நீ அப்படிதான் இருக்க. என்னடா நீங்க ஏன் இவ்வளவு முட்டாளா இருக்கீங்க?
நீ கூடவே இருக்கல்ல, அதான் உன்னை பத்தி தெரிஞ்சதுனாலதான் யமுனா திருடி இல்லைன்னு சொல்லிட்டு இருக்கேன். இங்க பாரு ஷைலு, நான் வேற எதுவும் பேசிடக்கூடாதுன்னு அமைதியா இருக்கேன். என்னை பேச வச்சிடாத.
என்ன என்ன பேசுற?
ஷைலு, அங்க என்ன நடந்ததுன்னு எனக்கு நல்லா தெரியும். உன் மனசுக்கும் தெரியும் அங்க என்ன நடந்ததுன்னு. இது ஷாமுக்கு ஓரளவுக்கு டவுட்டை கொடுத்துருச்சு. இன்னும் நீ இதே மாதிரி ஏதாவது வேலைகளை பண்ணிக்கிட்டு இருந்தா ஷாமுக்கு கன்ஃபார்மே ஆயிடும். சொல்லிட்டேன். நீ தேவையில்லாத வேலை பார்த்துட்டு இருக்க. இங்க பாரு, ஷாமோட லைஃப் நல்லா இருக்கணும். இனி நம்ம இங்க இருக்கக்கூடாது. கிளம்பு. நம்ம இன்னும் 2 நாள்ல லண்டனுக்கு கிளம்பணும். போகணும், போயே ஆகணும்.
வாட்? லண்டனுக்கு நான் வரணுமா? நோ வே, நான் வர மாட்டேன். இங்க பாரு, என்ன எல்லாரும் என்ன பார்த்து எப்படி தெரியுது உங்களுக்கா? டேய் இல்ல, உனக்கெல்லாம் என்ன பார்த்து எப்படிடா தெரியுது? இனி என்னால எதுவும் சொல்ல முடியலடா. நீங்க எல்லாம் ஃப்ரெண்ட் ஆயிட்டீங்க, நான் பார்த்துட்டு இருக்கேன். என்னால எதுவும் சொல்ல முடியல. நான் வர மாட்டேன். நான் லண்டனுக்கு வர மாட்டேன்.
இங்க இருந்து ஷாமோட லைஃபையும் யமுனோட லைஃபையும் ஸ்பாயில் பண்ண போற, அப்படிதானே?
நான் ஷாமோட லைஃபை ஸ்பாயில் பண்றேன். டேய் முட்டாளடா நீ. நீ புரிஞ்சுதா பேசுற, புரியாம பேசுறியா? நான் எப்படி நம்ம ஷாமோட லைஃபை ஸ்பாயில் பண்ணுவேன்? டேய், நம்ம ஷாமோட ஸ்டேட்டஸ் இல்ல, அந்த பொண்ணோட ஸ்டேட்டஸ் இல்லடா. யமுனா கீழே கிடக்கிற குப்பை. பட் நம்ம ஷாம் தங்கம்டா. அவனுக்கு அவனா? சிச்சி, இங்க பாரு, ஷாமுக்கு தான் ஏதோ கண்மூடித்தனமா லவ் பண்ணிட்டு தெரியறான். அதுக்காக அவனை அவன் போக்குல விட்ட முடியுமா? அவனுக்கு நம்ம தான் ஃப்ரெண்டா ஒரு அட்வைஸ் கொடுத்து அவனை அதுல இருந்து வெளியில கொண்டு வரணும்.
என்ன அட்வைஸ் கொடுக்கணும்ன்ற? ஏன் ஷாம் லண்டன்ல இருக்கும்போது எந்த பொண்ணையும் பார்த்தது கிடையாது. இப்பவும் அவன் அப்படியே இருக்கணும்னு நீ நினைக்கிறியா? இங்க பாரு, அவங்க அம்மா அப்பா அவனுக்கு எப்படியாவது கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு ரொம்ப முயற்சி பண்ணாங்க. அதுல இருந்து வெளியில வரணும்னா அவன் கிளம்பி இந்தியாவுக்கே வந்தான். வந்த இடத்துல யமுனாவை பார்த்திருக்கான், பிடிச்சிருக்கு. அவன் யமுனாவை மனசார விரும்புறான். இதை விட அவனுக்கு என்ன வேணும்? யமுனாவும் நல்ல பொண்ணுதான். நீ நினைக்கிற மாதிரி குப்பை கிடையாது. அவளும் தங்கம் தான். அந்த தங்கத்துக்கு இந்த தங்கம் கரெக்டா தான் இருக்கும். இங்க பாரு, யமுனா ஷாமோட லைஃபை இனிமே நீ டிஸ்டர்ப் பண்ணாத. அவங்க ரெண்டு பேரும் தான் சேரணும். அவங்க ரெண்டு பேரும் லைஃபை நல்லபடியா ஸ்டார்ட் பண்ணட்டும். தயவு செஞ்சு நீ இனி இங்க இருக்காத. நீ முதல்ல என் கூட கிளம்பு. நம்ம ரெண்டு பேரும் போறோம் போறோம் போறோம், அவ்வளவுதான்.
ஸ்டாப் it ஐசே. என்னடா பேசுற? நீ என்ன பேசுற? டேய், நான் ஷாம சின்ன வயசுல இருந்து லவ் பண்ணிட்டு இருக்கேன்டா. உனக்கு தெரியுமாடா? உங்களுக்கு தெரியுமா தெரியாதா? நான் ஷாம சின்ன வயசுல இருந்து மனசுல சுமந்துட்டு இருக்கேன்டா.
நினைச்சேன் ஷைலு, நீ இப்படி எல்லாம் பண்றதுக்கு பின்னாடி ஏதாவது ஒரு பெரிய ரீசன் இருக்கும்னு நினைச்சேன். பரவாயில்ல, இதான் அந்த ரீசனும். இங்க பாரு ஷைலு, நீ நினைச்சிட்டா மட்டும் போதாது. ஷாம் மனசுல நீ ஒரு ஃப்ரெண்டா மட்டும்தான் இருக்க. அவன் உன்கிட்ட பேசும்போதும் சரி, பழகும் போதும் சரி, அவனோட பார்வை இது வரைக்கும் உன் மேல தப்பான பார்வையா பட்டதே கிடையாது. அப்படி இருக்கும்போது நீ போய் லவ் பண்றேன்னு சொன்னா அவன் உன் லவ் அக்செப்ட் பண்ணிப்பான்னு நினைக்கிறியான்? அவன் லவ்வா பார்த்தது யமுனாவை மட்டும்தான். உன்னை ஃப்ரெண்டா மட்டும்தான் பார்த்திருக்கான்.
இங்க பாரு, நான் பையன் லவ் சொல்லியிருந்தேன்னா கண்டிப்பா ஷாம் அக்செப்ட் பண்ணிருப்பான். நான் சொல்லாததுதான் என்னோட பெரிய தப்பு. நான் இப்ப போய் சொல்ல போறேன், ஷாம் கிட்ட என் லவ் சொல்ல போறேன். ஆனா நான் சொல்லும் போது அந்த யமுனா அந்த இடத்துல இருக்க கூடாது. அவளை நான் வீட்டை விட்டு துரத்தணும். துரத்துனாதான் ஷாமோட பார்வை என் பக்கம் வரும். ஷாமோட காதல் எனக்கு கிடைக்கும்.
அவளை அந்த வீட்டை விட்டு துரத்தணும் தானே அந்த செயினை நீ திருடி கொண்டு போய் அவ ரூம்ல வச்ச.
விக்கி,
என்ன பாக்குற? நீ எப்படிடா இவனுக்கு விஷயம் தெரிஞ்சதுன்னா? இங்க பாரு, அந்த செயின் உன் பாக்கெட்ல இருந்ததும் எனக்கு தெரியும். யமுனா ரூமுக்கு போனதும் யமுனாவோட ரூம்ல நீ உன் பாக்கெட்ல இருந்து அந்த செயினை எடுத்து ட்ரெஸ்ஸிங் டேபிள் மேல வச்சு அது அப்பதான் அங்கிருந்து எடுத்த மாதிரியே நீ காமிச்சதும் எனக்கு நல்லா தெரியும். நான் எல்லாத்தையும் மிரர் வழியா பார்த்துட்டேன்.
இந்த விஷயத்த நான் அங்கேயே சொல்லியிருப்பேன். ஆனா நீ என் ஃப்ரெண்டு, உன்னை நான் எந்த இடத்துலையும் இது வரைக்கும் விட்டு கொடுத்தது கிடையாது. ஷாமும் அப்படிதான், உன்னையும் சரி என்னையும் சரி எந்த இடத்துலையும் ஷாம் நம்மளை விட்டு கொடுத்ததும் கிடையாது, நம்மளை தரகுறவாவும் பேசுனது கிடையாது. அப்படி இருக்கும்போது ஷாமுக்கு இப்படி பண்ணணும்னு நினைக்கிறியே நீ எல்லாம் ச்சே, நீ அந்த இடத்துல மாட்டிக்க கூடாதுன்னு யமுனாவுக்கு கெட்ட பேர் வந்துடக்கூடாதுன்னு தான் நான் அந்த பழியை என் பேர்ல போட்டுக்கிட்டேன். எனக்கும் என் ஃப்ரெண்ட் ரொம்ப முக்கியமா பட்டுச்சு, அதனாலதான் அந்த செயினை நான் திருடினதா சொன்னேன்.
விக்கி, இங்க பாரு விக்கி, நான் ஷாமை எந்த அளவுக்கு லவ் பண்றேன் தெரியுமா? நான் அவனை எந்த அளவுக்கு லவ் பண்ணியிருந்தேன்னா நான் இந்த மாதிரி வேலைலாம் பண்ணுவேன். நீ கொஞ்சம் யோசிச்சு பாரு. எனக்கு ஷாம் வேணும் விக்கி. நான் ஷாமை லவ் பண்றேன்டா. ஷாமுக்கு யமுனா சரியானவ கிடையாது. நான் தான் சரியானவ. அவன் படிப்புல ஆகட்டும், அவன் ஸ்டேட்டஸ் ஆகட்டும், எல்லா வகையிலும் ஈக்குவலா இருக்க ஒரே ஆள் யாருன்னா அது நான் மட்டும் தான்டா. அந்த யமுனா சீ, அவ ஒரு முட்டாள். அவ ஸ்டேட்டஸ் என்ன, அவ தரையில கிடக்கிற குப்பை. பட் நான் அப்படி கிடையாது. நான் தான் ஷாமுக்கு ஈக்குவலான ஒரு ஆளு.
ஷைலு, ஷாம் தன்னோட பிசினஸ்க்கு பார்ட்னர் தேடல, தன்னோட லைஃப்க்கு பார்ட்னரை தேடி இருக்கான். அப்படி அவன் லைஃபுக்கு இதுதான் இந்த பார்ட்னர் தான் சரியா வரும்னு யமுனாவை சூஸ் பண்ணியிருக்கான். அவனுக்கு நீ தான் சரியா வருவேன்னு தெரிஞ்சிருந்தா அவன் லண்டன்லயே உன்னை சூஸ் பண்ணிருப்பானே. நீ பிசினஸ் பார்ட்னரா மட்டும்தான் நீ கரெக்டா இருப்பேன்னு அவன் அப்பவே டிசைட் பண்ணிட்டான். அவனோட லைஃப் பார்ட்னரா யமுனா மட்டும்தான், யமுனா மட்டும்தான் வருவான்னு இவன் யமுனாவை லவ் பண்ணியிருக்கான்.
நோ நோ நோ, இங்க பாரு, யமுனாவுக்கும் ஷாமுக்கு கல்யாணம் நடக்க நான் விட மாட்டேன். யமுனா அந்த இடத்துல இருக்க கூடாது. ஷாமுக்கு நான் தான் கரெக்டானவ, நான் மட்டும் தான் சரியானவ. இங்க பாரு, இப்ப ஷாம் கண்முடித்தனமா யமுனாவை லவ் பண்ணிட்டு இருக்கான். அவனுக்கு அறிவு வரும்போது அவன் என்ன தேடுவான், எனக்கு நல்லா தெரியும். அவன் என்ன தேடுவான். எனக்கு ஷாம் வேணும்.
இங்க பாரு, இதே மாதிரி பேசிட்டு இருந்தா உடஞ்சிருவான் பாத்துக்கா. முட்டாள்தனமா பேசுறதும் யோசிக்கிறதும் நிறுத்திட்டு என் கூட கிளம்புற வழியை பாரு.
ஏய் என்னடா ரொம்ப நல்லவ மாதிரி பேசிட்டு இருக்க? நீ மட்டும் என்ன யோகியமா? என்ன பாக்குற? நீ என்ன பண்ண எனக்கு தெரியாது. நீ யமுனாவை லவ் பண்ண தானே? லவ் பண்ணிட்டு தானே இருந்த, எனக்கு தெரியாதுன்னு நினைச்சிட்டு இருக்கியா?
ஆமா, நான் யமுனாவை லவ் பண்ணேன். என் காதெல்லாம் சும்மா கொஞ்ச நேரம் தான். ஆனா ஷாமோட காதலும் யமுனோட காதலும் அப்படி கிடையாது. அவங்க ரெண்டு பேருமே மனசால ஒருத்தர் ஒருத்தர் நினைச்சு வாழ்ந்துட்டு இருக்காங்க. நான் என் மனசுல யமுனாவை மட்டும்தான் நினைச்சேன். ஆனா யமுனா என்ன நினைக்கல, என்ன ஒரு ஃப்ரெண்டா மட்டும்தான் பார்த்திருக்கான். அப்படி இருக்கும்போது அவகிட்ட போய் நான் என் காதலை சொன்னா அந்த காதலுக்கே அசிங்கம். அப்படிதான் இப்ப நீயும் பண்ணிட்டு இருக்க. உன்னை ஷாம் ஃப்ரெண்டா மட்டும்தான் நினைச்சிருக்கான். நீ போய் அவன்கிட்ட உன் காதலை சொல்லணும்னு நினைச்சேன்னு வச்சுக்கேன், அவன் உன்னையும் அசிங்கமா நினைப்பான். இங்க பா ஷைலு, நீ என்னோட ஃப்ரெண்டு, ஒரு நல்ல ஃப்ரெண்டு. இப்போ வரைக்கும் நீ எனக்கு நல்ல ஃப்ரெண்டு. அதனாலதான் உன்கிட்ட இவ்வளோ பொறுமையா பேசிட்டு இருக்கேன். வேண்டாம் ஷைலு, நீயும் ரொம்ப நல்ல பொண்ணு தான். சொன்னா கேளு, ஷாமோட லைஃப் நல்லா இருக்கட்டும். ஷாமுக்கு யமுனா தான் ஏத்த பொண்ணு. நீ வா, உனக்கு இனிமே போய் ஒரு பையன் பிறந்திருக்க போறான். ஏற்கனவே பிறந்து உனக்காக எங்கேயோ ஒரு மூலையில கண்டிப்பா இருப்பான். வா, நம்ம லண்டனுக்கு போவோம், நம்ம வேலையை கண்டினியூ பண்ணுவோம். நமக்கான ப்ராஜெக்ட் ஒர்க்ஸ் நிறைய இருக்கு, நம்ம போய் அதில் கான்சென்ட்ரேட் பண்ணுவோம். சொன்னா கேளு ஷைலு, வா நம்ம போவோம்.
முடியாது முடியாது முடியாது. நீ என்ன சொன்னாலும் சரி. டேய், ஷாம் எனக்காக பிறந்தவன்டா, நான் அவனுக்காக பிறந்தவன். அப்படி இருக்கும்போது இடையில யார் அந்த யமுனா? நான் விட மாட்டேன், விடவே மாட்டேன். எனக்கு ஷாம் வேணும் வேணும் வேணும். நான் ஷாம் அடையாம விடவே மாட்டேன். நீ என்ன சொன்னாலும் சரி.
நீ அசிங்கப்பட்டு அவமானப்பட்டு தான் இங்க இருந்து வருவேனா? அதுக்கு நான் எதுவும் பொறுப்பாக முடியாது. உன்னால இனி திருத்தவும் முடியாது. நீ யா பார்த்து திருந்தினா மட்டும்தான் நீ உண்டு. ச்சே போ, நீயாச்சு. நான் இதுக்கு மேல எதுவும் சொல்றதுக்கு இல்ல. நீ வந்தாவா வர கட்டினா போ. இன்னும் 2 நல்ல நாள்ல நான் கிளம்புறேன். பாய்.
ச்சே, விக்கி கூட என்ன புரிஞ்சுக்க மாட்டானே, நான் என்ன பண்ணுவேன்? ம்ஹும். யார் புரிஞ்சுக்கிட்டாலும் புரிஞ்சுக்கலாம் பரவாயில்ல, எனக்கு ஷாம் வேணும், அவ்வளவுதான். ஷைலு.